இப்ப நம்ம தமிழ்நாட்டிலையும் ஆந்திராவிலையும் பாத்தீங்கன்னா, இந்தியாவிலையும் பாத்தீங்கன்னா, தமிழ்நாட்டிலையும் ஆந்திராவிலையும் மட்டும்தான் நடிகர்கள் நாடாள வேண்டும் என்ற எண்ணம் வரும். அதாவது 4 படம் ஓடிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, உடனே அடுத்தது அவங்க கனவு எப்படின்னா, உடனே எல்லாரும் எம்ஜிஆர் என்டிஆர் ஆயிடணுன்ற நினைப்புல உடனே முதல் விஷயம் கனவுல அப்படி மிதக்க ஆரம்பிச்சிடுறது. ஆனா நடிக்கும் போது, அவங்க படம் நடிக்கும் போது அது முதல்ல அரசாங்கம் ஒதுக்குது இல்ல, டிக்கெட் இவ்வளவு 100 ரூபாய் தான் 200 ரூபாய் தான் அப்படின்னு ஒரு கட்டணம் இருக்கும். ஆனா அந்த கட்டணத்துல இந்த நடிகர்கள் முதல்ல டிக்கெட்டை சேல்ஸ் பண்றாங்களா, 3 மடங்கு அதிகமா விற்கிறாங்க. அப்போ நீங்க கொள்ளடிக்கிறதுக்கு மட்டும்தான் அந்த சினிமாவை பயன்படுத்துறீங்க. நீங்க பிறகு வந்து அரசியல் வந்து அடுத்தவங்க எல்லாத்தையும் குறை சொல்றீங்க. ரெண்டாவது, அவர் இன்னைக்கு vijay என்ன பண்றாருன்னா மும்மொழி கொள்கையை பத்தி பேசுறாரு. இவரு நடத்தக்கூடிய ஸ்கூல்ல மும்மொழி நடத்துறாராம், இவரு மற்றவங்களுக்கு சொல்வாரு நடத்தக்கூடாதுன்ட்டு. தான் வீட்டு பிள்ளைகள்லாம் இப்ப யாரெல்லாம் மும்மொழியை பேசுறாங்களோ அவங்க வீட்டு பிள்ளைகள்லாம் 3 மொழி படிக்குது, ஸ்கூல் வச்சிருக்குது. ஆனா அது இல்லாம ஏழை மாணவர்கள் மட்டும் படிக்க கூடாதான் அவருடைய இது. அடுத்தது பாத்தீங்கன்னா அவருடைய பேச்சு பாத்தீங்கன்னா உலகம் போற்றும் தலைவன் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கிட்ட பேசி பாக்குறாரு. அதாவது உன்னை போல லட்சம் பேரை பார்க்கக்கூடிய ஒரு தகுதியானால், லட்சம் பேர் நீலாம் ஒரு துரும்புக்கு கூட ஆக மாட்டேன். ஆனா அவரை பத்தி பேசுற அளவுக்கு உங்களுக்கு துணிச்சல் வந்துச்சு. ஏன் Annamalai பத்தி பேசுறாங்க. Annamalai ஆடு ஒருத்தர் பேசுறாரு, ஆதவர்ஜன் சொல்றாரு, புலி வரும்போது ஆடு வந்து குறுக்க வருதான். டூப்பு போட்டு, அதாவது தமிழ்நாட்டுல ஒரு மிகப்பெரிய கேவலம் என்னன்னா, எது ஒரிஜினல் எது டூப்புன்னு தெரியாத போயிடுச்சு. சினிமாவில டூப்பு, அதாவது ஒரிஜினலா நடிக்கிறவன் டூப்புன்றான், டூப்பு போட்டு நடிக்கிறவன் கதாநாயகன், டூப் போட்டு நடிக்கிறது தான் கதாநாயகன். இப்ப அதே தான் அரசியல கொண்டு வராங்க. உண்மையான சிங்கம் அப்படின்னா Annamalai உண்மையான சிங்கம். ஒரு போலீஸ் அதிகாரியா இருந்து, ஆனா அதே போலீஸ் அதிகாரி நடிச்சுட்டு நீ சிங்கம் பேசிட்டு இருக்க, அவரு ஆடு குட்டியான். இதெல்லாம் எவ்வளவு பெரிய ஒரு கேவலமான ஒரு செயலா இருக்கு பாருங்க. மிகப்பெரிய ஒரு அறிவாளி, ஒரு படிச்ச ஒரு இளைஞன், ஒரு IPS படிச்ச இளைஞன், அதுக்கு மேல நீ பல கோர்ஸ் படிச்ச ஒரு இளைஞன், அவரு போய் ஒரு ஆட்டுக்குட்டி, அதாவது ஆடு மேய்க்கிறதுல கேவலமா, ஒரு ஆட்டு தொழில் பண்றது கேவலமான்ற ஒரு செயல்ல நீங்க பேசிட்டு இருக்கீங்க. ஏன்னா தமிழ்நாடு ரொம்ப, அதாவது யாரை எப்படி பேசணும்னே தெரிய மாட்டேங்குது. யாரு வேணாலும் யாரை வேணாலும் எப்படி வேணாலும் பேசிடலாம் அப்படின்ற ஒரு சூழ்நிலை தான் போயிட்டு இருக்கு. ஆதவ அர்ஜுனும் விஜயும் Annamalai கிட்ட ஈடு கட்ட முடியுமா? உங்களுடைய கெப்பாசிட்டி என்ன? நீங்க டூப்பு போட்டு நடிச்சு கதாநாயகனா வந்தீங்க, டூப்பு தான் உங்களுக்கு. ஆனா அவர் உண்மையான கதாநாயகன். அவர் Annamalai உண்மையான கதாநாயகன். நீங்க வந்து ஒரு எந்த சண்டை காட்சியா இருந்தாலும் சரி, இல்ல மற்ற ஒரு எதுவா இருந்தாலும் நீங்க இன்னொரு ஆளை தேடணும். ஆனா அவர் எல்லாமே நேரடியா பார்த்துட்டு வந்தவர், எல்லாத்தையும் களத்துல நின்று சந்திச்சுட்டு வந்தவர். அவரு ஆட்டுக்குட்டி உங்களுக்கு. அவர்கிட்ட மோதுறதுக்கு விஜய்க்கு ஆதவ அர்ஜுனுக்கு என்ன தகுதி இருக்கிறது? 10 பேர் உங்களால உங்க சினிமா பார்த்துட்டா நீங்க பெரிய ஆளா? தமிழகம் பல நடிகர்களை பார்த்த அரசியல் களம் இது. பல நடிகர் எல்லாரும் எம்ஜிஆர் ஆயிட முடியாது. எம்ஜிஆர் பிறகு தமிழகத்திலும் சரி ஆந்திராவிலும் சரி வந்த நடிகர்கள் எல்லாரும் இன்னைக்கு எங்க இருக்காங்கன்னு தெரியுமா? பல பேரு அட்ரஸே இல்ல.
அதே நிலைமை தான் உங்களுக்கு 2026க்கு பிறகு வரும். vijay அவர்களே, 2026க்கு பிறகு அது வரைக்கும் தான் உங்க சீன் ஓடும். 2000 நீங்களும் அட்ரஸ் இல்லாத போவீங்க. அதை மனசுல வச்சுங்க. தமிழக மக்கள் சினிமா பார்ப்பாங்க, நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க, படம் உங்க கூட வருவாங்க. ஆனா அரசியல் வேற, சினிமா வேற. காலங்கள் மாறி போச்சு. எம்ஜிஆர் இருந்த காலம், என்டிஆர் இருந்த காலத்துல அன்னைக்கு இருந்த காலம் வேற. இன்னைக்கு மக்கள் அது வேற இது வேற பிரிச்சு பார்க்க ஆரம்பிச்சு, நடிப்பு வேற அரசியல் வேறன்னு பிரிச்சு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால உங்களுடைய செயல்பாடெல்லாம் செல்லாது vijay அவர்களே. பேசும் போது நாக்கை அடக்கி பேசுங்க. Annamalai யும் பிரதமரையும் பேசுவதற்கு உங்களுக்கு எந்த விதத்திலும் தகுதியும் கிடையாது, தரமும் கிடையாது. நிறுத்திக் கொள்ளுங்கள் இதோட பேசுவதை. உங்களுடைய எதிரி திமுக சொல்லிட்டு அங்க மட்டும் பேசிட்டு இருங்க. ஆனா பிரதமரோட பேசுனீங்கன்னா அதுக்கு விளைவு வேற மாதிரி இருக்கும். பல பேரு பிரதமருக்காக எதையும் செய்ய காத்துக்கிட்டு இருக்காங்க. பாத்துங்க. நன்றி, வணக்கம்.